ஐயா வைகுண்டர் மனு அவதாரமாக தோன்றிய காலத்திலே தென் மாவட்டங்களிலே அநேக ஊர்களிலே ஐயா ஆராதனையாக ஆடி காண்டங்கள் பாடி கணக்குகள் சொல்லி ஐயா வைகுண்டர் தோன்றியிருக்கிறார் என்ற விஷயம் அந்த ஆராதனை மூலமாகத்தான் எல்லாருக்கும் தெரிய வந்தது. இப்பொழுது சாமி ஆட்டம் ஆடக்கூடாது, ஏனென்றால் அருள்நூல்ல ஐயா ஆடி வந்த ஆட்டமெல்லாம் அறைக்குள் புகுந்து ஒழித்து விட்டது, இனி ஆட்டமில்லா கூட்டம், இனக்கூட்டம், தேரோட்டம் என்று பேசி வருகிறார்கள். இந்த வைகுண்ட அவதாரத்துக்கு பிறகு இறைவனுடைய திருவிளையாடல்கள் உலகில் எங்குமே நடக்காது. இன்னொரு அவதாரம் ஏற்பட போவது இல்லை. இனி ஒரு ஆகமமும் உருவாக போறதில்லை. அகிலத்திரட்டு அம்மானை தான் உலகினுடைய இறுதி வேதம். வைகுண்ட அவதாரத்திற்கு பிறகு சர்வ சக்திகளும் ஒன்றாக திரண்டு வைகுண்டமாக வந்து விட்டது. இனி இதை வைகுண்ட அவதாரத்துக்கு பிறகு திருவிளையாடல் கிடையாது, அவதார ஆட்டம் இனி இல்லை. அதற்கு தான் அங்கங்கே நாட்டி வைத்த ஆணிவேர் அத்தனையும் எங்கெங்கு ஒடுக்கி யான் உன்னிடமே இருந்து ஒக்க ஒரு குடைக்குள் உன் கையில் வேறு தந்து துக்க களை அறுத்து சுத்தமரை ஆளாக்கி உன் மூப்பு உயர் மூப்பாய் உல்லாசமே தருவேன், பின் மூப்பு இல்லாமல் பெரியோனின் நாமமதால். வைகுண்ட அவதாரத்துக்கு பிறகு எந்த ஆட்டமும் கிடையாது. ஆனால் சாமி ஆட்டம் உண்டு, ஆராதனை ஆட்டம் உண்டு. ஏனென்றால் இடத்திலே ஐயா ஒவ்வொரு நிலைகளிலுமே ஆட்டம் ஆடிதான் ஒரு திருவிளையாடல் நடத்துகிறார். சந்தோஷமாக ஆடி மக்களுடைய வருங்கால செய்திகள், சட்டங்கள், நிலைகள் எல்லாம் சொல்லித்தான் வல்லவனே உன்னுடைய வைகுண்டத்தில் வந்தேன் என்று சொல்லி அங்கு பேசுகிறார். எல்லாம் ஐயாவுடைய திருவிளையாடல் தான், ஐயாவுடைய ஆராதனை தான். கண்டிப்பாக ஆட்டம் உண்டு, பாட்டம் உண்டு, கணக்கு உண்டு, எல்லாமே உண்டு.